வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நேற்று ஒரே நாளில் விஜய்டிவி பிக்பாஸ் பிரபலங்கள் ரெண்டு பேருக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. bigg boss season ஃபைவ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருந்தவங்க தான் பிரியங்கா தேஷ்பாண்டே. அவங்க இவங்க ஃபைனல் வரைக்கும் வந்து ரன்னர் அப்பாகவும் மாறினாங்க. இவங்களுக்கு தான் நேற்று வசின்றவங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சுது. இந்த திருமணம் ரொம்பவும் கோலாகலமாக நடந்தது. இதே போல் bigg boss season டூவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டவங்க தான் ஜனனி. அவங்க இவங்களுமே இறுதி வரைக்குமே இந்த bigg boss season டூவில் இருந்திருக்காங்க. ஜனனி அவங்க பல திரைப்படங்களையுமே நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு நேற்று திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஜனனி அவங்க ரோஷன்றவங்கள தான் திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க. இந்த திருமண புகைப்படங்கள்லாம் இப்போது வெளியாயிருக்கு. இதே போல் bigg boss season ஃபைவ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ஸாக இருந்த அமீர் பாவனி அவங்க பிக் பாஸ்லேயே காதலிச்சிட்டு வந்தாங்க. இவங்களுக்கு ஏப்ரல் இருபதாம் தேதி, அதாவது இன்னும் மூன்று நாட்களில் திருமணம் நடக்க போகுத பத்திரிகை சமூக வலைதளத்தில் அமீர் பாவனி ஜோடி வெளியிட்டிருக்காங்க. ஏப்ரல் இருபதாம் தேதி அமீர் பாவனி இருவருக்குமே திருமணம் நடக்க இருக்கு. அவங்களுக்கு அட்வான்ஸ் திருமண வாழ்த்துக்களையுமே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.